ஜென் ஃபர்னிச்சர் கோயம்புத்தூரில் பிரத்யேக ஜென் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரை திறந்தது. கோயம்புத்தூர். புதுமையான அலுவலக தளபாடா தீர்வுகளில் 30 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் கொண்ட முன்னோடியான ஜென் ஃபர்னிச்சர் கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் பகுதியில் தனது புதிய ஜென் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரை அதிகாரப்பூர்வமாக திறந்தது. இந்நிகழ்ச்சியில் பண்ணாரி அம்மன் குழுமத்தின் தலைவர் திரு எஸ்.வி. பாலசுப்ரமணியம் மற்றும் சங்கர் அண்ட் அசோசியேட் நிறுவனத்தின் நிறுவனர் திரு டி.எஸ். ரமணி சங்கர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 3000 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த ஜென் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் இப்பகுதியில் அலுவலக இடங்களுக்கான பிரத்யேக மையங்களில் மிகப்பெரிய ஒன்றாகும். இந்த முதன்மை ஷோரூம் ஜென் பர்னிச்சரின் விரிவான அலுவலக தளபாடங்களை வாடிக்கையாளர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறது. இவை அனைத்தும் நிறுவனத்தின் உள்நாட்டு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு குழுவால் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளன. 1 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ஜென் பர்னிச்சரின் தொழிற்சாலை முழுமையாக தானியங்கு சிஎன்சி இயந்திரங்கள் மற்றும் கேடிகேம் மென்பொருட்களை கொண்டு இயங்குகிறது. இது ஒவ்வொரு தயாரிப்பிலும் உயர் துல்லியத்தையும் சிறந்த தரத்தையும் உறுதி செய்கிறது. கடந்த 3 தசாப்தங்களாக நிறுவனம் 5000த்திற்கும் மேற்பட்ட திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி தொழில்துறையில் நம்பகமான பெயரை பெற்றுள்ளது. ஜென் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் புதுமை, தரம் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனுபவத்திற்கான எங்கள் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என்று ஜென் பர்னிச்சரின் நிர்வாக இயக்குநர்களான திரு விக்னேஷ் இளங்கோ மற்றும் திருமதி பவித்ரா தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து 30 இயர்ஸாக வந்து ஃபர்னிச்சர் இண்டஸ்ட்ரியில் இருக்கோங்க. எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு இன்னோவேட்டிவான ப்ராடக்டாக கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு ஆர்என்டி டீம் எல்லாமே வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் எப்பயுமே நாங்கள் ஒரு 30 இயர்ஸாகவே வந்து அப்டேட்டட் ப்ராடக்ட் மட்டும் கொடுத்துறதுனால நாங்கள் ஓரளவு கோயம்புத்தூரில் இன் அண்ட் அரௌண்டு கோயம்புத்தூரில் ஒரு நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டோம். இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம், வடகோவையில் ஆர்எஸ்புரமில். எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னோவேட்டிவான ப்ராடக்ட் மட்டும்தான் நாங்கள் இங்கேயும் டிஸ்பிளேல எல்லாமே வச்சுருக்கோம். யார் வந்து வேணாலும் இங்கே வந்து பார்த்து அதனுடைய ஃபீல் பண்ணலாம். எல்லாமே எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் இது எப்படி இருக்குது, இதனுடைய குவாலிட்டி, இதனுடைய டிசைனு, இது எல்லாமே வந்து ஒரு யூனிக்கான டிசைன் எல்லாமே அதில் அவங்க வந்து ஃபீல் பண்ணி இந்த ப்ராடக்டை பார்த்துட்டு அவங்க வந்து அதை எந்த இடத்துல எப்படி சூட் பண்ணுங்கிறத பண்ணாங்கன்னா எங்கள்கிட்ட டிசைன் டீமும் இருக்காங்க. அதே மாதிரி எப்படி அதை வந்து சூட் பண்ணலாம், என்ன டிசைன் எப்படி சூட் பண்ணலாங்கிறது எல்லாமே எங்களுடைய டிசைனிங் டீமும் வந்து அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் உள்ள ஒரு ஆஃபீஸ் செட்டப்பை வந்து எங்களால் தி பெஸ்ட்டாக வந்து கொடுக்க முடியுங்கிறத நான் இப்போ சொல்லிக்கிறேன்.